சிங்கம், தலைவர், அறிவாளி, அமைதியானவர். முயல், மகிழ்ச்சியான மற்றும் உற்சாகமானவர். பாம்பு, புத்திசாலி. கிளி, பேசப் பிடித்ததும் சாகசமானதும். அவர்கள் காடினோரமாக உள்ள ஒரு ஆற்றின் அருகில் கூடுகிறார்கள். அவர்கள் ஆற்றின் பிரச்சினைக்கு தீர்வு காண பேசுகிறார்கள்.
நண்பர்களே, இந்த ஆற்றின் நீர் வற்றிக் கொண்டிருக்கிறது. நாம் ஒரு தீர்வு காணாவிட்டால் அனைத்து மிருகங்களும் சிக்கலில் சிக்கிவிடும்.
நம்மால் புதிதாக ஒரு பாதையை தோண்டி நீரை ஓட வைக்க முடியுமா?
நான் இங்கு தடை எங்கிருப்பதை பார்த்துவிடலாம். ஆனால் எபின் பக்கம் பார்த்து கவனிக்க ஒருவர் தேவை.
பார்த்துக் கொள்ளலாமா? உன்னுடன் நான் இருக்கிறேன். நான் மேலே பறந்து கவனித்துக் கொள்கிறேன். இது எளிது.
சிறந்த யோசனை. உன் கூர்ந்த கண்கள் பிரச்சனையை கண்டுபிடிக்கும். மேலே இருந்து பாதுகாப்பாக நம்மை கவனிக்கும். தோண்டும் வேலைகளை மேற்கொள்கிறோம். குழுவாக வேலை செய்வதே முக்கியம்.
இங்கு பாறைகள் தடை போடுகின்றன. நம்மால் அவற்றை கவனமாக நகர்த்த வேண்டும்.
பெரிய பறவை சுற்றிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படாதீர்கள், அதை கவனத்திலிருந்து தவற விடுகிறேன்.
பாதைகளை விரிவாக்க நாற்கருகுகளை தோண்டத் தொடங்குங்கள். பாறைகளை நான் நகர்த்துவேன். ஒவ்வொருவரும் தங்கள் தனித்துவத்தை கொண்டு முக்கிய பங்காற்றினார்கள். இதுவே நம்முடைய பலம்.
நாம் செய்துவிட்டோம். எல்லாரின் உதவியால் தான்.
அவர்கள் எல்லோரும் சிரித்தபடி மற்றும் ஓடுகின்ற தண்ணீரில் விளையாட, சூரியன் காடின் மீது மறைந்து கொண்டே போகிறது.